Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம tamil test 9 தான் பார்க்க போகிறோம். tnpsc group4 2024இல் கேட்க போகிற முக்கியமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின், தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி, இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Option C Natrinai. இரண்டாவது கேள்வி, பாலோடு வந்து கூழோடு பயிரும், இவ்வரிகள் இடம்பெறும் நூல்? Option A Kurunthogai. மூன்றாவது கேள்வி, பொன்னோடு வந்து கரியோடு பயிரும், இவ்வரிகள் இடம்பெறும் நூல்? Option C Akananuru. நான்காவது கேள்வி, நடுவு நின்ற நன்னெஞ்சினோர், இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Option C Pattinappalai. ஐந்தாவது கேள்வி, கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது என்று கூறும் நூல்? Option A Pattinappalai. ஆறாவது கேள்வி, உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை, இவ்வரியை பாடியவர்? Option C Kadiyalur Uruthirangannanar. ஏழாவது கேள்வி, இரவும் எல்லையும் அசைவின்றி ஆகி, இவ்வரிகளை இயற்றியவர்? Option B Marudhan Ilanaganar. எட்டாவது கேள்வி, கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து, இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Option B Thirukkural. ஒன்பதாவது கேள்வி, உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம், இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Option C Akananuru. பத்தாவது கேள்வி, அருங்கலம் தரீஇய நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம், இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Option A Sendhan Thuvarakan. 11வது கேள்வி, களஞ்செய் கம்மியர் வருகென கூவி, இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்?
Option B Manimekalai. 12வது கேள்வி, நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உருவோன் மருக. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Option C Purananuru. 13வது கேள்வி, களம் தந்த பொற்பரிசம் கழித்தோணியில் கரை சேர்க்குந்து. இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Option A Purananuru. 14வது கேள்வி, வெற்பு என்ற சொல்லின் பொருளை அறிக. ஆப்ஷன் சி மலை. 15வது கேள்வி, எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்று அல்ல பிற. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Option C Naladiyar. 16வது கேள்வி, காளமேக புலவரின் இயற்பெயர்? Option A Varadhan. 17வது கேள்வி, புனையா ஓவியம் கடுப்ப புனைவில். இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? ஆப்ஷன் டி நெடுநல்வாடை. இது ரொம்பவே முக்கியமான கேள்வி. 18வது கேள்வி, புனையா ஓவியம் புறம்போந்தன்ன. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Option B Manimekalai. இதுவுமே ரொம்ப முக்கியமானது, TNPSCல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா 19வது கேள்வி, இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Option C Paripadal. 20வது கேள்வி, தமிழ்நாட்டின் மைய நூலகம் எது? ஆப்ஷன் சி கன்னிமரா நூலகம். இதுவுமே முக்கியமானது. நூலகத்தில் பற்றி ஒரு டாபிக் கேட்பாங்க. ஸோ நூலகம்ன்ற டாப்பிக்கில் ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும். ஸோ இதுவுமே மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாம். 21வது கேள்வி, தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர்?
ஆப்ஷன் டி அனைத்தும். வே ராமலிங்கனார் அப்படிங்கிறது தான் நாமக்கல் கவிஞர்னு சொல்லுவாங்க. இவர் வந்து காந்திய கவிஞர்னு சொல்லுவாங்க. 22வது கேள்வி, தென்றல் தரும் இனிய தேன் மணமும் கமழும் செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன்செய்வளம் இவ்வரிகளை இயற்றியவர்? ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி. அதாவது ஆப்ஷன் ஏ பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னாலும் ஆப்ஷன் சி உடுமலை நாராயண கவி அப்படின்னாலும் ஒன்று தான். ஸோ ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி. அடுத்ததா 23வது கேள்வி, எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிவும் தத்தமிழ் சிறிது உளவாகும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? ஆப்ஷன் ஏ நன்னூல். 24வது கேள்வி, பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்று கூறியவர்? ஆப்ஷன் சி மு வரதராசனார். 25வது கேள்வி, ஆர்த்தோகிராஃபி ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் பி எழுத்திலக்கணம். அவ்வளோதான் கைஸ், 25 கேள்விகள் முடிந்தது. யாரெல்லாம் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all.